இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில் மொத்தம் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. அந்நிய தொழிலாளர்கள், ஆயுர்வேத மருந்து, சுகாதாரம், சுற்றுலா மற்றும் இலக்கவியல் ஆகிய துறைகளின் ஒத்துழைப்பை அவை உள்ளடக்கி இருக்கின்றன. தகவல் தொழில்நுட்பம், இலக்கவியல் மற்றும் தொழில்நுட்ப நிபுணத்துவம் ஆகியவை மலேசியாவினால் பயனடையக்கூடிய துறைகளில் அடங்கும் என்று இந்தியாவுக்கான மலேசிய தூதர் டத்தோ முசாஃபர் ஷா முஸ்தபா புதுடெல்லியில் அண்மையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுகளின் ஓர் அங்கமாக ஈரான் அதிபருடனும் ஹமாஸ் பிரதிநிதிகளுடனும் தாம் தொடர்பு கொள்ளவிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். கத்தார் நாட்டின் பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ஷேக் முகமது அப்துல் ரஹ்மான் அல் தானி தம்மிடம் கோரிக்கை விடுத்திருப்பதை தொடர்ந்து தாம் இம்முயற்சியில் ஈடுபடவிருப்பதாக அவர் தெரிவித்தார். மலேசியாவுக்கு தொழிலாளர்களை அனுப்பும் போர்வையில் இருபத்தி நான்காயிரம் கோடி வங்காளதேச தாக்கா பணத்தை, அதாவது மலேசிய வெள்ளிக்கு எண்ணூற்று தொன்னூறு கோடி வெள்ளியை மோசடி செய்த விவகாரம் தொடர்பில் வங்காளதேசத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையிலான கும்பல் ஒன்றின் மீது அந்நாட்டு லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. வங்காளதேசம் மற்றும் மலேசிய அரசாங்கங்களைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகளின் ஆதரவுடன் அக்கும்பல் செயல்பட்டுள்ளது என்றும் தகவலறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. மலேசியாவில் வேலைவாய்ப்பை பெறுவதற்காக இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது வெள்ளி மட்டுமே வசூலிக்கப்பட வேண்டும் என்று அந்நாட்டு அரசாங்கம் கட்டணம் நிர்ணயித்துள்ளது. ஆனால் அதைவிட மிக அதிகமாக இருபதாயிரத்து இருநூற்று எண்பது வெள்ளியை வசூலித்துள்ளது. புரூனை பட்டத்து இளவரசர் ஹாஜி முத்தாடி பில்லாவும் அவரின் துணைவியாரும் மலேசியாவுக்கு வருகை புரிந்துள்ளனர். இவ்வருகையின் ஒரு பகுதியாக நேற்று அரச கண்காட்சி மையத்திற்கு வருகை புரிந்த அவர்களை ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி, மலேசிய தொல்பொருள் காட்சி சாலையின் தலைமை இயக்குநர் டத்தோ கமாருல் பாரின் ஏ காசிம், வெளியுறவு அமைச்சின் தலைமை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் வரவேற்றனர். புரூனை பட்டத்து இளவரசருக்கும் அவரின் துணைவியாருக்கும் துணை அமைச்சரும் அதிகாரிகளும் விளக்கமளித்தனர். த்ரீ ஆர் கொள்கையை தவறு என்று குற்றம் சாட்டும் அரசியல்வாதிகள் பதவி விலகுவதே சிறந்தது என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அண்மைய காலமாக பல அரசியல்வாதிகளால் மக்களிடையே சுபிட்சமின்மையை ஏற்படுத்தி வரும் த்ரீ ஆர் கொள்கை பற்றிய பேச்சு பரவலாக பேசப்பட்டு வருகிறது. நாட்டு மக்கள் சுபிட்சத்தை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்போது அரசியல்வாதிகள் த்ரீ ஆர் பிரச்சனையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வரும் நடவடிக்கை குறித்து நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். நாட்டின் தலைவர் என்ற முறையில் நாட்டு மக்களின் நலனையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொள்வதே ஓர் அரசியல் தலைவரின் கடமையாகும் என்று குறிப்பிட்ட அவர், அதனை பொருட்படுத்தாமல் மக்களின் சுபிட்சத்திற்கு கேடு விளைவிக்கும் எண்ணம் கொண்ட த்ரீ ஆர் பிரச்சனையை முன்கொண்டு வருவது தவறான செயலாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கெடா புக்கிட் கயு இத்தாம் வீடமைப்பு பகுதியில் நேற்று கொள்கலன் லோரி ஒன்று வீட்டின் முன்புற பகுதியில் மோதியதில் அவ்வீடு முற்றாக சேதமுற்றது. மதியம் சுமார் இரண்டு முப்பது மணியளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் வீட்டின் முன்புறம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு வாகனங்கள் உட்பட ஒரு மோட்டார் சைக்கிள் சேதமடைந்தது. இச்சம்பவத்தின் போது தாம் வீட்டில் தனியாக இருந்ததாகவும் கடவுளின் ஆசியால் உயிர் பிழைத்ததாகவும் முப்பத்தி ஏழு வயதுடைய சஃபிகா ஷஃபி கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.